வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபா இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். Baakiyalakshmi serial இப்போது நம்பர் ஒன் சீரியலாக ரொம்பவும் சூப்பர் ஹிட்டாக ஒளிபரப்பாயிட்டு வருது. இதுக்கு ஒன் ஆஃப் the முக்கியமான காரணமாக இருக்கிறது இந்த சீரியலில் gopi கதாபாத்திரத்தில் நடிக்கிற sathish அவர்கள் தான். ஒரு விதமான வில்லன் கதாபாத்திரத்தில் நடித்தாலுமே இவரோட காமெடி ஆக்டிங், கோவப்படுறது எல்லாமே ரொம்பவும் சூப்பராக இருக்கும். சமீபத்தில் தான் ராமமூர்த்தி அவர்களால் நடித்த எஸ்டிபி ரோசரி அவர்கள் மறைந்த மாதிரி காமிச்சு அவர் விலகினதுலேருந்து இப்போது திடீர்னு gopiயா நடிக்கிற sathish அவர்களும் ஒரு போஸ்ட்டை தன்னோட சோசியல் மீடியாவில் பதிவிட்டிருக்காரு. sathish அவர்கள் என்ன பதிவிட்டிருந்தார்னா, நான் Baakiyalakshmi சீரியலிருந்து விலகிறதுக்கான நேரம் நெருங்கிடுச்சு அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருக்காரு. இதை பார்த்த ரசிகர்கள் பலருமே, நீங்கள் சீரியலை விட்டு போகாதீங்க, உங்களுக்காக தான் நாங்கள் சீரியலே பார்க்குறோம், ப்ளீஸ் இந்த சீரியல்லே இருங்க அப்படின்னு சொல்லி பலருமே இப்போ கமெண்ட் பண்ணிட்டு வராங்க. sathish அவர்கள் இன்னொரு வீடியோ கிளிப்பையுமே வெளியிட்டிருந்தார். Baakiyalakshmi serial முடிஞ்சதுக்கப்புறம் நான் என்ன பண்ண போகிறேன்னு தெரியல, அந்த அளவுக்கு என் கதாபாத்திரத்தை மக்கள் பயங்கரமாக எதுக்குறாங்க, கண்டிப்பாக நான் ஏதோ டெலிவரி வேலை பார்த்தா கூட எனக்கு அன்பு காட்டுங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஃபன்னான வீடியோவும் பதிவிட்டிருந்தார். Baakiyalakshmi சீரியலில் gopiயா நடிக்கிற sathish அவங்களோட ஆக்டிங் உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும், அவர் விலகணுமா வேணாமா, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதெல்லாம் மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க.